இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பீளமேடுலேருந்து வந்திருக்கிற பழனிசாமி பழனிசாமி சிவகுமார் அண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி, எத்தனை குட்டிகள் வந்திருக்கு, என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். கைவசம் எத்தனை குட்டிகள் வச்சிருக்காருன்னு பார்க்கலாம். எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற ஆடுகள் நிறைய இருக்கு. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடுவோம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
அண்ணா அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா, மூணாம் பள்ளி
விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு அப்படியே கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
சொல்லலாண்ணா சொல்லலாங்கண்ணா. அண்ணா மூணாம் பள்ளி சந்தைக்கு வர்றது எப்படிங்கிற சொல்லிடுறேன்.
ம்
அதாவது அவினாசி, திருப்பூர் மாவட்டம் அவினாசிலேருந்து மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க.
சரிங்க.
அதே ஈரோடு மாவட்டத்துலேருந்து எடுத்தோன்னா கோபி, கோபிலேருந்து இங்கே வரணும்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருங்க.
ம்
இருபதுக்குள்ள இருபது கிலோமீட்டருக்குள்ளே வருங்க.
இருபதுக்குள்ள.
கோபிலேருந்து வந்தீங்கன்னா மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்து இருபது கிலோமீட்டருக்குள்ளே வரும். அவினாசிலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே வரும். இது மூணாம்பள்ளி சந்தை ஞாயிற்றுக்கிழமை சந்தை.
சரிங்க. ஞாயிற்றுக்கிழமை நடக்கிறது.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் சந்தை இருக்குங்க.
சரிங்க.
நாங்கள் அதிகபட்சம் ஒரு பத்து மணி வரைக்கும் இங்கே இருப்போம்.
சரி, ஓகேண்ணா.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க குட்டிகள்?
இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து குட்டி இருக்குண்ணா.
ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபா மட்டும் இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரம் ரூபா வரைக்கும் குட்டி இருக்குங்க. ஆறாயிரம் ரூபா வரைக்கும்
சரி, ஓகே. அப்படியே பார்த்துடலாங்களா ரேட்டு டீட்டெயிலு?
பார்க்கலாண்ணா, பார்க்கலாம்.
அப்படியே எடுங்க. ஃபர்ஸ்ட்டு கம்மி ரேட்ல இருந்து பார்த்துருவோங்க.
நான் கம்மி ரேட்லேருந்து காமிக்கிறேண்ணா, பாருங்க.
First low budget
ஆமாண்ணா, இது இது வந்து ரெண்டு இரநூறு சொல்லுது. ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
ரெண்டாயிரத்தி இரநூறு.
இரநூறுவா பால் குட்டிங்க.
ஆ,
அருமையாக பால் குடி, தலையும் கடிக்கும். ஆனால் பால் நல்லா புட்டியில் அருமையாக குடிக்குங்க.
தலையும் கடிக்கும். சரி, இது வந்து என்ன ரேட்னா வரும்?
இது ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்லுது, ரெண்டு ரூபான்னு கொடுத்துடலாம். குட்டி பாருங்க, அருமையான குட்டி, நல்ல பெரிய குட்டி.
ரெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுத்துடலாம்.
சேலம் கருப்புல சேர்றது.
ஆமாண்ணா. குட்டி நாட்டாடுங்க, நாட்டாடு பிறவிங்க, பிறவை குட்டிங்க.
ஃபைனல் நாட்டாடு. கெடாங்களா பரவாயிங்களா? இரவு குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாண்ணா?
ஃபைனல் ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்லுது, ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபாய்னா முடிக்கலாம் ஃபைனல்.
ஆமாண்ணா. குட்டி குட்டி குவாலிட்டியான குட்டி.
சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து. ஓ ஓ ஓ ஓ
அண்ணா இது பாருங்க, இது வந்து தலைச்சேரிங்க.
இதுனா தலைச்சேரி குட்டி.
தலைச்சேரி கெடா குட்டிங்க, கெடா குட்டிங்க.
தலைச்சேரியிலே கெடா குட்டி. இது என்ன ரேட்னா வரும்?
இது நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுங்க.
நாலு ஐநூறு சொல்றீங்க.
நாலாயிரத்தி ஐநூறு சொல்லுதுங்க. பால் கொடுக்கணும் கொடுக்கணும்.
பால் கொடுக்கணும்.
ஆனால் பெரிய குட்டி ரெண்டு மாசத்து குட்டி தான்.
ரெண்டு மாசம் ஆன குட்டி.
ரெண்டு மாசம் ஆன குட்டி. பாலும் கொடுத்தா அருமையாக குட்டி, மேய்ஞ்சுக்கு நல்லா.
பால் கொடுத்தோம்னா குட்டி உடையாம இருக்கு.
ஆமாம், குட்டி உடையாம இருக்கு.
கொஞ்சம்
குட்டி அச்சோ எடுக்கணும் வருங்க.
குட்டி நல்லா நெட்டு போக்கா இருக்கு.
குட்டி நல்லா பெரு பெரிய கடையாக வருங்க.
சரி சரிங்க. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாண்ணா?
ஃபைனல் நாலு ரூபான்னு கொடுத்துடலாம்.
நாலு ரூபானா முடிக்கலாம்.
நாலு ரூபான்னு கொடுத்துடலாம். குட்டி காது குட்டி, தலைச்சேரி குட்டிங்க, தலைச்சேரி கடை.
காது குட்டி, தலைச்சேரி குட்டி. சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து.
அண்ணா இது ஒரு கெடா குட்டி தலச்சேரி.
இது கடை கெடா, அது காது குட்டி தான்.
ஆமாம், அதோட அதோட ஜோடி தான்.
அதோட ஜோடி.
அதோட ஜோடி மொத்தம் நாலு குட்டிண்ணா.
ஓ, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஒரு ஆய் ஒரு ஆட்டு குட்டி நாலு குட்டியில் ஒரு குட்டி கொடுத்துட்ட கடாய்.
நாலு குட்டி. சரி சரிங்க. ஆ, இது வந்து என்ன ரேட்னா வருது?
இது நாலாயிரத்தி முந்நூறுரூவா சொல்லுது.
நாலு முந்நூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா, இது ஒரு நாலு ரூபாய்க்கு ஒரு நூறுரூவா கம்மியாக கொடுக்கலாம்.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க? நூறுரூவா கம்மி. மூணு
ஏன்னா அதை விட கொஞ்சம் சின்ன குட்டி.
நாலு முந்நூறு,
நாலாயிரத்தி முந்நூறுரூவா சொல்லுது, மூணு தொள்ளாயிரம்னா கொடுக்கலாம்.
மூணு தொள்ளாயிரத்துக்கு ஃபைனல் பண்ணலாம்.
கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
கிடாய்ங்க. இது நாற்பது தரம் வரும், நல்ல குரோத்தான குட்டி.
கெடா குட்டி. சரி சரிங்க. அப்படி அடுத்து
ஆனால் இது பிறவு குட்டி.
பிறவை குட்டி
பிறவு குட்டி கொடியாட்டு கூட சேர்ந்தது.
கொடியாடு.
கொடியாட்டு கூட சேர்ந்தது.
என்ன விலைனா வரும்?
இது மூணே கால் சொல்லுதுண்ணா.
மூணு கால், அதாவது மூணு இரநூத்தம்பது.
மூணே கால். ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டினா இது?
இது ஒரு ஒன்றரை மாசத்து குட்டிண்ணா.
ஒன்றரை மாசமான குட்டி.
ஒன்றரை மாதம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
மூணு ரூபான்னு கொடுக்கலாம்.
மூணு ரூபானா கொடுக்கலாம்.
மூணு ரூபான்னு கொடுக்கலாம். இதோட ஜோடி குட்டி காமிக்கிற பாருங்க.
இதோட ஜோடி
இது கிடை குட்டி.
கொடி கொடி கெடாய்
ஆமா, இது கிடாய் பிறகு ரெண்டு ஒரு தாய் குட்டி.
ரெண்டு ஒரே தாய் குட்டி.
ஆமாண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஒட்டுக்கா வாங்குற மாதிரி தான் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ஆறு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ஆறு ஐநூறுனா கொடுக்கலாம் ஒட்டுக்கா வாங்கினா.
ஆறு ஐநூறு கொடுக்கலாம். பொட்டை குட்டி மூணு ரூபா கொடுத்துடலாம் பிறவை குட்டி.
ஆ
இது மூணு ஐநூறுனா கொடுத்துடலாம் கிடா குட்டி.
சரி ஓகே.
ரெண்டும் சேர்ந்து ஆறு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ஆறு ஐநூறுனா முடிக்கலாம்.
குட்டி எச்சோடுக்குன்னு வருங்க. இதா
நல்ல குட்டி, நல்ல நெட்டு போக்கான குட்டி.
குட்டி வருங்க உயரம். குட்டி தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி.
சரிண்ணா. அப்படி ஒரே ஒரு நிமிஷம் இருங்க நண்பர்களே, இருங்க இருங்க ஒரே ஒரு நிமிஷம்.
இது வந்து தலசேரி குட்டிண்ணா.
கொஞ்சம் ஜூமிங் போய்க்கலாம். என்ன ரீசன்னா பிக்சர் குவாலிட்டி கொஞ்சம் லாங்காக தெரியுது. ஆ ஓகேண்ணா. இது
அண்ணா இது தலச்சேரி குட்டிண்ணா.
தலச்சேரி, தலச்சேரியிலே கெடா குட்டி.
தலச்சேரியில் கிடாய் கிடா குட்டி.
இது எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒன்றரை மாசத்து குட்டிண்ணா.
ஒன்றரை மாசம் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வரும்?
இது மூணு எழுநூறு சொல்லுது.
மூணு ஏழுநூறு சொல்றீங்க.
மூணு எழுநூறு சொல்லுது.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
மூணு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
மூணு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
மூணு ஐநூறுனா கொடுத்துடலாம். குட்டி பாருங்க எப்படி
குட்டி தலை அடிக்கிற கண்டிஷனு,
தலை கடிக்கிற கண்டிஷன். பால் கொடுத்தாலும் குடிக்கும் குடிக்கும்.
பால் கொடுத்தாலும் குடிக்கும். சரி ஓகேண்ணா. அடுத்து
இந்த பாருங்க, இது ஒரு கிடாயிண்ணா.
கெடா குட்டி.
கிடாயிண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ரெண்டு மாசத்து குட்டிண்ணா.
ரெண்டு மாசம் ஆன குட்டி.
ரெண்டு மாசம் ஆன குட்டி, காது குட்டி, தலசேரி குட்டி.
காது குட்டி, காது நல்லா லென்த்தா இருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வருங்க?
இது நாலு இரநூறு சொல்லுது.
நாலு இரநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்ண்ணா?
நாலு ரூபானா கொடுத்துடலாம்.
நாலு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
இது மேப்பு தர குட்டி, பால் கொடுத்தா குடிக்கும் குடிக்கும்.
பால் கொடுத்தாலும் குடிக்கும், பிரச்சனை இல்லை.
ஆமாண்ணா.
ஏன்னா மேப்பு தரமா இருந்தாலும் பால் கொடுத்தோம்னா குட்டி உடையாம இருக்கும்.
மேப்பு தரமா இருந்தாலும் பால் கொடுங்க. ஏன்னா கொடுத்தீங்கன்னா குட்டி இளைக்காம வளரும்.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
ஓகேண்ணா. ஆனால் இதில் பார்க்கலாம் வாங்க.
அப்படியே அதுல
அண்ணா இது பிறவு குட்டி நாட்டாடு, நாட்டாட்டில் பிறவிங்க.
நாட்டாட்டிலே பிறவை. இது என்ன ரேட்னா வரும்?
இது நாலாயிரம் ரூபா சொல்லுதுண்ணா.
நாலாயிரம் ரூபா சொல்லுவீங்க.
மேப்பு குட்டிண்ணா, மேய்ச்சல் தர பெரிய குட்டிண்ணா இது.
மேய்ச்சல் தரோம். பெரிய குட்டி படா சைஸ்.
ஆமாம், இது வந்து இது உயிரிட வந்து ஒரு எட்டு ஒன்பதுக்குள்ள வருண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? எட்டுல இருந்து ஒன்பதுக்குள்ள வரும்.
எட்டு கிலோ, எட்டு கிலோ உயிரிட வரும்.
மினிமம் எட்டு கிலோ. சரிங்க. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க இது?
ஒரு மூணு எட்நூறுனா கொடுக்கலாம்.
மூணு எட்நூறுக்கு ஃபைனல் பண்ணலாம்.
மூணு எட்நூறுனா கொடுக்கலாம். குட்டி தரமான குட்டிங்க, நல்லா உயரமா இருக்குங்க.
நல்லா நெட்டு போக்கா இருக்கு குட்டி.
குட்டி நல்லா உயரமான குட்டி.
சரி ஓகேண்ணா.
இந்த விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்கண்ணா, நல்லா குவாலிட்டியான குட்டிண்ணா.
சரி ஓகே, அப்படியே அடுத்து பார்த்துடலாங்க.
அடுத்தது அண்ணா இது பாருண்ணா, நாட்டாட்டில் பிறவிங்க.
நாட்டாட்டிலே பிறவை குட்டி.
ஆமாண்ணா, இது நாலு ஐநூறு சொல்லுதுண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்? நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு.
எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாசம் ஆன குட்டி. நாலு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாம், நாலு இரநூறுனா கொடுத்துடலாம், ஃபைனல் பண்ணிடலாம்.
நாலு இரநூறுனா ஃபைனல் பண்ணலாம். கிடாய்ங்களா பிறவையா?
இது பிறவிங்க, பிறவை குட்டிங்க.
பிறவை குட்டி நாலு.
இதோட ஜோடி கிடாய் இருக்குது, அதுவும் காமிக்கிறேங்க.
அப்படியே எடுங்க. ரெண்டு ஜோடியா வாங்கினா என்ன ரேட் வருங்க?
ஜோடியை வாங்கினா ஒரு ஏழு ஐநூறுலேருந்து ஏழு எழுநூறு வரைக்கும் கொடுக்கலாம்.
ஏழு எழுநூறுக்குள்ள வரும் ஆவரேஜா.
ஆமாம், ஏழு எழுநூறு.
சரி ஓகே, நான் அப்படியே எடுங்க, அதையும் பார்த்துடலாம்.
அதையும் காமிக்கிறப்ப குட்டி ஒரு கையில் தூக்க முடியாது.
ஏய் டேய், பின்னாடி எங்கடா தாவிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா இது பாருங்க
டேய்,
அண்ணா, இது ஒரு கிடாய் பிறவை.
கெடாய் ஒண்ணு, பிறவை குட்டி ஒண்ணு,
ஆமாண்ணா, ரெண்டுமே ஒரு தாய் குட்டி. மொத்தம் நாலு குட்டி ஜோடி.
நாலு குட்டி, ரெண்டு மட்டும்தான் கைவசம் இருக்கு.
அதில் ரெண்டு கொடுத்தா ரெண்டு இருக்குண்ணா. இப்போ இந்த ரெண்டு இருக்குண்ணா.
ஆஹ் இது ரெண்டு ஜோடியா வாங்கினா ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஃபைனலாக ஒரு ஏழு ஐநூறுலேருந்து ஏழு எழுநூறு, குறைஞ்சபட்சம் ஏழு ஐநூறு, அதிகபட்சம் ஏழு எழுநூறு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஏழு ஐநூறு ரெண்டும் சேர்ந்து. சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
சரி, இது பிறவை குட்டிண்ணா.
பிறவை குட்டி இது என்ன ரேட்னா வரும்?
என்ன ரெண்டு எழுநூறு சொல்லுது.
ரெண்டு ஏழுநூறு.
ரெண்டு எழுநூறு சொல்லுது.
எத்தனை நாளான குட்டினா?
ஒரு ஒன்றரை மாதத்துக்கு குட்டிண்ணா. ஒன்றரை மாதத்துக்கு வராது, அதுக்குள்ளதான் இருக்குண்ணா.
ஒன்றரை மாசத்துக்குள்ளதான் வரும்.
ஒன்றரை மாதத்துக்குள்ள வரும்.
நல்லா வெள்ளிக்கண்ணோட இருக்கு.
ஆமாண்ணா, குட்டி தெளிவான குட்டி.
சரி சரிங்க. பிறவை குட்டி ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஆமாண்ணா, ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுவாண்ணா கொடுத்துடலாம். ஃபைனல் ரெண்டரைனா ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து.
இதோட ஜோடி குட்டி காமிக்கிற பாருங்க. இது கொஞ்சம் பெரிய குட்டி, இது பாருங்க, அதோட ஜோடி தான்.
ஆ இது இது கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்டா வருதுங்க.
ஆமாம், கலர் டிஃப்ரெண்டாக இருக்குங்க.
இது ரெண்டுமே ஜோடியா வாங்கினா என்ன ரேட் வருங்க?
ஆனால் இது ரெண்டு எழுநூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு எழுநூறுனா கொடுக்கலாம்.
இது மூணு ரூபா சொல்லுது.
இல்லை நான் கேட்குறது ஜோடியா வாங்கினா
ஜோடி வாங்கினா அது அது ஒரு ஒரு அஞ்சு இரநூறுனா கொடுத்துடலாம்.
அஞ்சு இரநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
அஞ்சு இரநூறுனா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
ஆனால் இது ஒரு பிறவிண்ணா.
பிறவைக்குட்டி, நாட்டு வெள்ளாட்டுலேயே பிறவைக்குட்டி.
ஆமாம், நாட்டுக்குட்டி பிறவை, அருமையான பிறவை.
இது என்ன ரேட்னா வரும்? இது என்ன ரேட் வருங்க?
இது மூணே கால் சொல்லுதுண்ணா. மூணு இரநூத்தம்பது, மூணு ரூபானா கொடுத்துடலாம்.
மூணே மூணு இரநூத்தி ஐம்பது ஃபைனல் மூணு ரூபாய்னா முடிக்கலாம்.
மூவாயிரம் ரூபானா கொடுக்கலாம். குட்டி நல்லா குவாலிட்டியான குட்டி, நல்லா பெரிய குட்டி, நாற்பது தரம் ஒரு ஆடு இது.
நாற்பது கிலோவுக்கு பக்கமாக வரும்.
ஆமாம், இதோட ஜோடி ஒன்று இருக்குது, அதுவும் காமிக்கிற வேணா பாருங்க.
எடையும் பார்த்துருவோம்.
ஜோடி பிடிக்கிறத பெரிய விஷயம்.
இதானா
இது ரெண்டுமே ஜோடிங்க.
ரெண்டு ஜோடிண்ணா, ரெண்டு பிறவண்ணா.
ரெண்டுமே பிறவைங்களா? ரெண்டு பிறவை குட்டி. ரெண்டுமே ஜோடியா வாங்கினா என்ன ரேட்னா வரும்?
ஜோடி வாங்கினா ஒரு அஞ்சு எட்நூறுனா கொடுக்கலாம்.
அஞ்சு எட்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
அஞ்சு எட்நூறுனா கொடுத்துடலாம்.
சரி சரிங்க.
குட்டி நல்லா குவாலிட்டியான குட்டி, நல்லா தரமான குட்டி, நல்லா உயரமா வர, நல்லா குரோத் வர குட்டி.
ம் ரெண்டும் சேர்ந்து அஞ்சு எட்நூறு சொல்றீங்க.
அஞ்சு எட்நூறுனா கொடுத்துடலாம். குட்டி எப்படிங்க பாருங்க பாருங்க, நல்லா மேஞ்சுக்கு,
சரி ஓகேண்ணா. நல்லா மேய்ச்சல் தரத்தோடயே இருக்கு.
மேய்ச்சல் தரத்துல இருக்கு.
ஓ ஓ ஓ ஆள் விட்ட குடு குடுன்னு ஓடுறானே இறங்கிட்டா.
ஆமாண்ணா, பிடிக்க முடியாது குட்டி.
அப்படியே அடுத்து இந்த குட்டினா
அண்ணா இது பிறவை குட்டி.
பிறவை குட்டி.
ஆமாண்ணா, இது மூணு ஐநூறு சொல்லுது.
இது என்ன விலைண்ணா வரும்? மூணு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா,
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது ரெண்டரை மாச குட்டிண்ணா.
ரெண்டரை மாசமான பிறவை குட்டி, மூணு ஐநூறு.
பிறவை குட்டி மூணு ஐநூறு சொல்லுது.
ஃபைனல் ஃபைனல் மூணு ரூபாய்னா பண்ணலாம்.
மூணு ரூபாண்ணா கொடுத்துடலாம். மூணு ரூபாண்ணா கொடுத்துடலாம். குட்டி தரமான குட்டி, நல்லா குவாலிட்டியான குட்டி.
சரி ஓகேண்ணா. நல்லா குவாலிட்டியா இருக்கு, நெட்டு போக்கா.
ஆமா, விலை கம்மி. நம்ம வந்து எல்லாம் இறக்கி தான் கொடுக்குறோம். அதிக லாபமெல்லாம் ஆசைப்படுறது இல்லைண்ணா, நியாயமான விலைக்கு கொடுக்குறேண்ணா.
சரிங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
அண்ணா இது கிடாயிண்ணா, நாட்டாட்டில் கிடாய், அருமையான கிடாய் கிடாய்.
கெடா குட்டி, நாட்டாட்டிலே கெடாய். இது என்ன ரேட்டு வருதுங்க? எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது ஒரு ரெண்டரை மாசத்து குட்டிண்ணா, மேப்பு குட்டிண்ணா,
ரெண்டரை மாசமான மேய்ச்சல் குட்டி.
மேப்பு குட்டிண்ணா.
என்ன ரேட்னா வருது?
இது நாலு ரூபா சொல்லுதுண்ணா.
நாலு ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா, இது உயிரோட பார்த்தா ஒரு எட்டு கிலோ வரும்ண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா ஆவரேஜ்? அப்போ எட்டு கிலோ வரும்.
உயிரோட எட்டு கிலோ வரும், எட்டு கிலோ வரும்.
ஃபைனல் ரேட்டுங்க மூணு ஏழுநூறுன்னு முடிக்கலாம்.
மூணு எழுநூறுனா கொடுத்துடலாம். மூணு எழுநூறுனா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
காமிச்சாச்சு. இன்னும் ஒரு குட்டி இருக்குதுண்ணா, காமிச்சு.
இன்னும் ஒரே
இந்த அதோட ஜோடிண்ணா அது.
அதோட ஜோடி.
இப்போ முன்னாடி காமிச்சல, இந்த கருப்பு சட்டை காமிச்சல, அதோட ஜோடி இது.
ஆமாங்க. இது என்ன ரேட்னா வரும்?
இது நாலு ரூபா சொல்லுதுண்ணா.
நாலாயிரம்.
நாலாயிரம்.
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாங்க?
மூணு எழுநூறுனா கொடுக்கலாண்ணா. இது பெரிய குட்டிண்ணா அது.
பெரிய தரத்துல எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
அந்த கிடாய் கிடாயை விட பெருசு. இப்போ காமிச்சல கிடாயி, அதை விட பெரிய குட்டி, நல்ல தரமான குட்டி, நல்ல குவாலிட்டியான குட்டி.
ஆமாம், குவாலிட்டியான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஆனால் ஃபைனல்லாம் கடைசின்னா ஒரு மூன்றரைனா கொடுத்துடலாம். மூணு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அவ்வளோதான்.
ஆமாண்ணா, அதில் இருக்கிறது இருக்கிற இப்போ காமிச்சாச்சுண்ணா.
சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆனால் கான்டாக்ட் பண்ணலன்னா காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூப்பிடுங்க காலையில்.
ம்
சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க.
ஃபோன் பண்ணலாம்.
ஆமாம், எடப்பட்ட நேரத்தில் கூப்பிடும்போது எங்களால் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது, எடுக்க முடியாது. ஏன்னா நாங்கள் சந்தைக்கு போயிட்டு அந்த டயத்தில் ரெஸ்ட் எடுத்து தூங்குவோம்.
சரிங்க
ஃபோன் பண்ணுறாங்க நிறைய பேர், என்னால் எடுக்க முடியல. அப்புறம் நாலு மணிக்கு மேலே இப்போ நானே நம்பர் போட்டு திருப்பி கூப்பிட்டு கேட்குறேன் என்னன்ட்டு கேட்டிருக்கோம்.
சரிங்க.
சாயந்தரம் நாலு டு எட்டுங்களா?
ஆமாண்ணா, சாயங்காலம் நாலு டு எட்டுண்ணா.
சரி ஓகே. அப்படியே தேவைப்படுறவங்களுக்கு உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பது எண்பது.
நானூற்றி பதினேழு எண்பது.
ஆமாம், ஃபோன் நம்பர்.
இது போக வேறு எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் மெயினாக வந்து குண்டடம் போவோங்க, குன்னத்தூர். நம்ம ஞாயிற்றுக்கிழமை இங்கே மூணாமல்லி சந்தை, பொள்ளாச்சி இல்லாட்டி புளியம்பட்டி வருவோம் வியாழக்கிழமைங்க.
வியாழக்கிழமை
வெள்ளிக்கிழமை காலையில் வந்து போலுவாம்பட்டி போவோம்.
பூலுவம்பட்டி, போலுவம்பட்டியோ பூலுவம்பட்டிங்களா?
ஆமாம் ஆமாங்க, ரெண்டு பக்கம் பக்கம் ஊர் தானுங்க.
சரி சரி, பக்க பக்கம் ஊர்.
போலுவாம்பட்டி போலுவாம்பட்டி ரெண்டு பக்கம் பக்கம் ஊர் தான். ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு கொஞ்சம் விலையை அனுசரித்து தரமான குட்டிகளை கொடுத்துருங்க. ஆ
ஆனால் தரமான குட்டி விலையும் கம்மியாக கொடுத்துருக்குறோங்கண்ணா. அதாவது வாங்கின விலைக்கு அசலுக்கும் கொடுத்துருக்குறோம், வாங்கின விலையிலேருந்து இறக்கியும் கொடுத்துருக்குறோம்.
இப்போ சரிங்க
இப்போ அந்த மாதிரி வர்றவங்க வந்து இந்த மாதிரி நான் ஏடு பார்த்துட்டு வந்திருக்கிறேன்னா அப்படிங்கிற போது சரி அவங்க அங்கேருந்து ரிஸ்க் எடுத்து அவ்வளோ தூரத்தில் இரநூறு லோடு முந்நூறு லோடு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறனால அந்த பெட்ரோல் அலவன்ஸுக்கு அந்த அசல்ல ஒரு ஐநூறுரூவா இறக்கி நாங்கள் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம், பண்ணியிருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க. சரி ஓகே. இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் எந்த குட்டி வரலைங்களா? காது குட்டி, ஜமுனாபாரி, போயர் அந்த மாதிரி எல்லாம்.
அண்ணா ஸ்பெஷல் இருக்குங்கண்ணா, இருக்குங்கண்ணா.
ஆ
ஜமுனாப்பாரி இருக்குது, ஜமுனாப்பாரியும் தலைச்சேரியும் சேர்ந்த குட்டி இருக்குது. அது நாளைக்கு வரணும். கொடியாடும் இருக்குண்ணா, கொடியாடு இருக்குது.
கொடியாடு இருக்கு.
நாளைக்கு குன்னத்தூர் சந்தைக்கு கொண்டு வருவோங்கண்ணா.
குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் அங்கே வாங்கிக்கலாம்.
ஆமாம், இப்போ இன்னைக்கு காமிச்சலன்னா இதை விட பெரிய குட்டின்னு அதெல்லாம் அதெல்லாம் பெஸ்ட் குவாலிட்டி, இதை விட பெஸ்ட் குவாலிட்டியான குட்டி.
ஆ இதை விட பெரிய குட்டிகள் செல்வராஜ்
இது பெஸ்ட் குவாலிட்டி தான், ஆனால் இதை விட கொஞ்சம் பெரிய குட்டி, High quality.
கொஞ்சம் high quality.
High குவாலிட்டின்னு ரெண்டு ஈவெண்ட்ல தான் இது வந்து பெருசு.
சரி சரி, பெருசு.
இது வந்து கொஞ்சம் சின்னதாக, அது கொஞ்சம் பெரிய குட்டிங்க.
சரி ஓகேண்ணா.
குவாலிட்டியில வந்து எல்லாம் ஒரே மாதிரி தரமாக தான் மெயின்டைன் பண்ணி.
இப்போ நாளைக்கு குன்னத்தூர் சந்தைக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்.
நாளைக்கு குன்னத்தூர் வந்தால் கண்டிப்பாக கொடுப்போங்கண்ணா, கண்டிப்பாக குட்டி கொடுப்போம், கண்டிப்பாக குட்டி கொடுப்போம்.
சரி ஓகே,
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
அப்படியே தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கழட்டிலாமா?
ரஜினி மாதிரி.